அடுத்து வரப்போற Group 4 Group 2 எக்ஸாம்க்காக நம்ம மரபு தொடர் அகரவரிசைகளை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு ஒரு 3 சொற்கள் ஓகேங்களா, இதற்கான மரபு தொடருக்கான பொருளை பார்க்கலாம். முதல்ல பாருங்க, அரைப்படிப்பு. ஓகேங்களா, நமக்கு படிக்கும் போதே ஓரளவுக்கு பொருள் விளங்குற ஒரு சொல்லுதான். ஓகேங்களா, அரைப்படிப்பு அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா நிரம்பா கல்வி. ஓகேங்களா, முழுமையா படிக்காம ஓகேங்களா நிரம்பாத கல்வி. ஓகேங்களா, நிரம்பா கல்வி. ஓகேங்களா, அடுத்ததா பாருங்க, அலக்கலக்கா. இந்த மாதிரி சொற்கள் கொடுத்தா நம்ம ஓரளவுக்கு எளிமையா இதற்கான பொருளை கண்டுபிடிச்சிடலாம். ஆனா இந்த ரெண்டு சொற்களையும் பாருங்க, அலக்கலக்காய் ஓகேங்களா, அல்லது அலகலகாக, அலகலகாக. ஓகேங்களா, இந்த ரெண்டு சொல்லுக்கான பொருள் என்னன்னா தனித்தனியாய். ஓகேங்களா, தனி தனியாய். இந்த மாதிரி சொல் கொடுத்தாதான் நம்மளால ஆன்சர் ஃபைண்ட் பண்ண முடியாது. ஓகேங்களா, பொருளை அவ்வளவு எளிமையாக கண்டுபிடிக்க முடியாது. அலக்கலக்காய், அலகலகாக. ஓகேங்களா, அலகலகாக அப்படின்னா என்னன்னா தனித்தனியாய். அடுத்ததா பாருங்க, அல்லு சில்லுப்படுதல். ஓகேங்களா, இதுவும் புதுசாதான் இருக்கும். ஓகேங்களா, இதுல அரை படிப்பு நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இந்த ரெண்டு சொற்களுமே ஓகேங்களா கொஞ்சம் கடினம் தான். அல்லு சில்லுப்படுத்தல் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா சிறிது சிறிதாக கெடுத்தல். ஓகேங்களா, சிறிது சிறிதாக கெடுத்தல். ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க, சிறிது சிறிதாக கெடுதல். ஓகேங்களா, இந்த 3 சொற்கள் ஓகேங்களா, இது ரெண்டுத்துக்கும் ஒரே பொருள் தான். ஸோ இந்த 4 சொற்களையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வரப்போற தேர்வுக்கு நமக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா, நம்ம தினசரி தினசரி கொஞ்சம் கொஞ்சம் படிச்சாலே போதும், நம்ம எக்ஸாம் வரதுக்குள்ள நிறைய சொற்களை நிறைய பொருள்களை படிச்சிடலாம். ஓகேங்களா, 3 சொல் 4 சொல் படிக்கிறதால என்ன ஆக போகுதுன்னு நினைக்கலாம். யோசிச்சு பாருங்க, ஒரு 3 மாதம் 6 மாதத்திற்கு ஒரு நாளைக்கு 3 சொற்கள்னா மாதத்திற்கே எத்தனை சொல்லுன்னு பாருங்க, 30 நாளுக்கு 90 சொற்கள். ஓகேங்களா, 90 சொற்கள். அப்படியே நம்ம 6 மாசத்துக்கு கணக்கு போட்டோம்னா எக்கச்சக்கமான சொற்களை நம்ம படிச்சுட்டு இருப்போம். ஓகேங்களா, ஸோ அதனால இருக்கிற நாட்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் இருந்தா போதும், இந்த மாதிரி சொற்களை எல்லாம் படிச்சு முடிச்சிடலாம். ஓகேங்களா, ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா படிக்கிறது ரொம்ப ரொம்ப கடைசி நேரத்துல நமக்கு பயனளிக்கும். ஓகேங்களா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.